கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போயிடலாம்.
I request all the principal madams, A G M sirs to come onto the dais.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. Sir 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 sir. Madam madam
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுக்கணும், ஓகேவா? அப்படியே இருங்க.
Sir ready. கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
This is a wonderful event. We are creating memories, and this will have an indelible print in all our hearts.
நீங்க முன்னாடி போனீங்கன்னா எப்படி?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தனது வெற்றி முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று எங்களது பள்ளியில் மிகப்பெரிய ஆண்டு விழாவாக இதை சிறப்பித்துக் கொண்டுள்ளோம். நேற்று மதியம் மத்திய இடைநிலை பள்ளி ரிசல்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வருடா வருடம் தன் வெற்றி முழக்கத்தை முழங்குவது போல இந்த வருடமும் வெற்றி கொடிகளை நாட்டி உள்ளது. முதலாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மிக மிக அதிகமான தேர்வு எண்களை எடுத்து நானூத்தி தொண்ணூத்தி நாலு மோனிகா அவர்கள் எடுத்துள்ளார்கள். இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மாணவன் பி வி சதீஷ் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்களையும் நானூத்தி தொண்ணூறு சர்வேஷ் மதிப்பெண்களையும் பெற்று நமது வெற்றி கொடியை நாட்டி உள்ளனர். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று மிக அதிகமான ஆவரேஜ்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். சைத்தன்யாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் தனது வெற்றி முழக்கத்தை முழக்கியுள்ளார்கள். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஈரோடை சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவி ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களுடனும் நமது சென்னையில் பெரும்பாக்கம் மற்றும் இதர பிரான்ச்சுகளில் உள்ள தேவேஷ் கார்த்திக்கும் ஸ்வேதாவும் அவர்களும் தனது மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். நானூத்தி தொண்ணூத்தி ஐந்தும் நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். மிக மிக சந்தோஷத்துடன் இதை பகிர்ந்து கொள்கிறோம். அவர் எங்களுடைய மேனேஜ்மெண்ட் சார்பாக மிஸ்ஸஸ் பூபண்ணா, சீமா பூபண்ணா அவர்கள் சார்பாகவும் சுஷ்மா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் தனது பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக மகிழ்ச்சியுடன் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களது head of operations Haribabu sir அவர்களின் பணியிடையில் நாங்கள் அவர்களிடம் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் ஏஜிஎம் அவர்களின் சப்போர்ட்களின் முன்னிலையில் இக்கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிக மிக சந்தோஷம். Principals and students, we are very happy. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சைதன்யா டெக்னோ ஸ்கூலில் எங்களுக்கு நிறைய கோச்சிங், நிறைய எக்ஸாம்ஸ் ரிப்பீட்டடாக வச்சு எங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. டீச்சர்ஸ், ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டாக எல்லா கொஷின்ஸுக்கும் எல்லா டவுட்ஸுக்கும் ரொம்ப நல்லா ஆன்சர் பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அவங்களும். அப்புறம் ஸ்கூல்லேயும் மெட்டீரியல் வைஸ் எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் வைக்கிற எக்ஸாம்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக அவங்க நம்மளுக்கு டெஸ்ட் வச்சு வச்சு நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம எக்ஸாம் ஹாலில் போர்டு எக்ஸாமில் இருக்கும்போது ஒரு ஃபியரே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா போச்சு.
நீங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, டீச்சர்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்ல எதாவது கண்டக்ட் பண்ணாங்க?
First I want thank my thank my mother. என்னோட அம்மாவுக்கு நான் முதல்ல நன்றி தான் சொல்லுவேன். We had to shift my own house to எங்கள் எங்கள் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு மாறணும். Because என்னோட டிரான்ஸ்போர்ட் டைம் வந்து ஒன் ஹவருக்கு மேலே இருந்தது. I was reaching everyday ஆறரை மணிக்கு போயிட்டு இருந்தேன், வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ it எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது போகிறதுக்கு. நான் போயிட்டு அது படி படிக்கலன்னு எனக்கு தோணல, வீட்டுக்கு போய் படுத்துருவேன். அதுக்கடுத்து எங்கள் அம்மா வந்து வீடு மாற்றி வீடு தேடி ரொம்ப கஷ்டமாக ஒரு one month to to change the house. And அதுக்கடுத்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி மாறி அப்புறம் வந்து ஃப்ளட் வாஸ் ஃப்ளட் வந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து ஸ்டக் ஆகிட்டோம். அதை சேஞ்ச் பண்ணதுனால தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணி ஏதோ ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே ஃப்ளட் வந்துடுச்சு. ஸோ நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் வைஸ் பார்த்தா Chaitanya teachers, it's wonderful teachers. அவங்க போட்ட எஃபர்ட்னால தான் நான் வந்து இன்னைக்கு மார்க் எடுத்தேன். And I want thank a person who is not here right now, Pradeep sir. His motivation is something which என்னால் வென் எப்போல்லாம் நான் டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ, is a person who comes and speaks to everyone. எல்லாருக்கிட்டையும் பேசுவார். எல்லாரையும் வந்து motivate motivation if you நீட்னா is the first person you can call. Every day காலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு அவர் மெசேஜ் போடுவார். நாங்கள் எஃபர்ட் போடுறோமோ இல்லையா, அவர் போட்ட எஃபர்ட்னால நாங்கள் அவர் அவர் போட்ட எஃபர்ட்னால அவருக்காக அது மார்க் எடுக்கணும்னு தோணுச்சு. அண்ட் அவர் இல்லை, அதான் ஒரு மாதிரி கொஞ்சம் சேட் ஃபீலிங்காக இருக்குது. But thank you Pradeep sir, this is for you. And
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிப்புல ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? படி ஹாலிடே இல்லாம விளையாட்டு
சைத்தன்யா
தமிழ்.
ஆக்சுவலி it's not எல்லா எல்லாரும் படிக்கிறதுலாம் இல்லை. ஸ்கூலில் படிக்கிறத விட கொஞ்சம் வீட்டில் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு தூங்கணும்னு தான் சொல்லுவாங்க. யாரும் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி நாள்லாம் நான் வந்து எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் இருந்திருக்கேன். ஏன்னா வந்து தூங்காமலாம் போய் எக்ஸாம் எழுதலாம் மயக்கம் போட்டு இருந்திருக்கேன்.
செஷன் ப்ரோக்ராம்னு இருக்கும். அதில் எங்களுக்கு ஸ்கூல்லேயே படிக்க வைப்பாங்க. ஸோ வீட்டில் வந்து பேரண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் இருக்கும். ஸ்கூல்லேயும் எங்களுக்கு நல்லா ரிவிஷன் கொடுப்பாங்க செஷன். என் பேர் திஷானா எஸ்.
தேவேஷ் காலேஜ்.